முக்கிய காரணம் வந்து நம்ம அகிலா அம்மா தான். அவங்க கூட்டம் போனதுனா நம்ம இவ்வளோ இடம் பார்த்துருக்க முடியாது. அதே நேரத்தில் உங்களுடைய வேலைகள்லாம் விட்டுட்டு வந்திருப்பீங்க, எவ்வளோ இன்னல்கள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி மனநிறைவோட ஒரு பயணத்தை நிறைவு செஞ்சுருக்கோன்றதுக்கு அதனால அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி இந்த பொட்டிய அவர் இவர் செங்குட்டுவன் சார் அவருக்கு இது திருப்பதி தேவஸ்தானத்தின் மூலமா இவர் வந்து செங்குட்டுவன் சாரும் தான் பாலசுப்ரமணியன் சாரும் அவங்களுக்கு இந்த சால்வையை அணிவிக்கிறாங்க. எல்லாரும் பார்த்து சொல்லுங்க.
அப்படியே போட்டு விடுங்க.
மேடம், திருப்பதி
இது போல் என்றென்றும் வந்து இவங்களுடைய பயணத்தில் நீங்களும் கலந்துக்கணும். உங்கள் உங்களை சார்ந்தவங்களும் சொல்லி அவங்களுடைய பயணத்தை கலந்து நல்லா ஆன்மீக பயணமாக நிறைவு செய்கிறோம். மனநிறைவோடு வீட்டுக்கு செல்கிறோம். அதே மாதிரி எல்லாரும் பிரிஞ்சு போகும்போது இந்த நிகழ்வு வந்து நினச்சி பாருங்கள். மறுபடியும் ஒரு ஆன்மீக பயணத்தில் இவங்களுடைய ஷேர் பண்ணிப்போம். நம்ம வெற்றிகரமான பயணம் அமைஞ்சதுக்கு இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
சரி சரி. ஆ.
எல்லாரும் நீங்களும் வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
இன்னொன்று, அகிலாமா வந்து சாதனை பெண்மணியாக வரணும். அகில உலகத்துக்கும் டூ ஆஃப் பண்ண வரணும், வாழ்த்து வரணும், அது மாதிரி வரணும்.
ஈஸ்வரி ಲೇಡಿ ಆಗಿ that is.
அவங்க ஃபேமிலிக்கு thanks சொல்லணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அவங்க குடும்பத்துக்கு.
அதே நேரத்தில் வந்து உணவும் சரி, சிறு சிறு கொலை குறைகள் இருக்க தான் செய்யும்.
அது எல்லாமே
அதெல்லாம் தாண்டி மனநிறைவோட பயணம் இன்று நிறைவு பெறுகிறது. அதுக்கு அவங்களுக்கு நான் நம்மளுடைய குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சு
ம்.
Thank you, thank you, thank you.
ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி மேடம்.